சில பேர் எல்லா பாவங்களும் செஞ்சுட்டு சாமி கும்பிட்டா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. கட்டாயம் அப்படிலாம் கிடையாது. எந்த பாவம் செஞ்சுட்டு நீ என்கிட்ட வா, நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு எந்த கடவுளும் சொல்லல. நம்ம செஞ்ச நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அதற்கான புண்ணிய பாவ பலன்கள் நம்ம கட்டாயம் அனுபவிச்சுதான் ஆவோம். அதுக்கு பேர் தான் கர்மா. நீங்க நல்லது செஞ்சீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நல்லது நடக்கும். கெட்டது செய்றீங்க அப்படின்னா அப்போதைக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அதற்கான கர்ம வினைகளை நம்ம நிச்சயம் அனுபவிச்சுதான் ஆகணும். எந்த விஷயங்களை செஞ்சா கடவுளோட அருளை நம்ம முழுமையா பெறலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. நம்மளை நம்புறாங்க அப்படின்னா அவங்கள ஏமாத்துறத விட ஒரு பெரிய பாவம் எதுவுமே இல்லை. அடுத்ததா மற்ற உயிர்களை துன்புறுத்தக்கூடாது. பறவைகளா இருந்தாலும் சரி, விலங்குகளா இருந்தாலும் சரி, மனிதர்களா இருந்தாலும் சரி, யாரையும் துன்புறுத்துறதுக்கான ரைட்ஸ் நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. ஒருத்தவங்களை காயப்படுத்துறதோ இல்ல கஷ்டப்படுத்துறதோ செஞ்சோம் அப்படின்னா அதற்கான கர்ம வினைகள் தாங்க முடியாத அளவுக்கு நமக்கு வரும். அதனால எந்த உயிர்களையும் நம்ம துன்புறுத்தக்கூடாது. மற்றவங்களோட சொத்துக்களை நம்ம அபகரிக்க கூடாது. பசித்த ஜீவன்களுக்கு உணவு அளிக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது கடவுளோட அருள் நமக்கு கிடைக்கும்.